ஓம் கம் கணபதியே நமக.
கன்னிராசிக்காரர்கள் எப்பொழுதும் இயல்புக்கு இயல்பாகவே இருப்பாங்க. ரொம்ப இயல்பு, எந்த விதத்திலும் மாற்றமே இருக்காது. நேச்சரா இருப்பாங்க, அழகா இருப்பாங்க பார்க்கறதுக்கு, கனிவா பேசுவாங்க, கண்ணியமா இருப்பாங்க, நேர்மையா இருப்பாங்க. இதுக்கு காரணம் என்னன்னா இவங்கள் ராசிநாதன் புதன் பகவான் இவங்களுக்கு எப்பயுமே அந்த மாதிரியான அறிவு கூர்மையை கொடுப்பாங்க. எந்த விதத்திலும் ஏமாற்றும் தன்மையே இருக்காது இவங்க கிட்ட. இப்ப ஏமாத்தணும்னா தானே ஏதாவது போலியா இருக்கணும், போலித்தன்மையே இருக்காது, எல்லாமே இயற்கையா இருக்கும். ஒருத்தவங்க தப்பு பண்ணாலும் நீ தப்பு தான் பண்ணனுவாங்க. அதே போல அவங்க தப்பு பண்ணிட்டாலும் நான் தெரியாம தப்பு பண்ணிட்டேன்னு ஒத்துக்குவாங்க. இதையெல்லாம் இயல்பாக ஒரு ஒழுக்கத்திற்கு மதிக்கத்தக்கவர்களாக இருப்பாங்க இவங்க. இதனாலதான் இதனால் வரைக்குமே எவ்வளவு பிரச்சனை வந்தாலும் தலை நிமிர்ந்து நிற்கக்கூடியவர்களாக இருக்கிறாங்க. இறைவன் எப்பொழுதும் இவங்க பக்கத்திலே தான் இருப்பாங்க. ஏன்னா இந்த மாதிரி ஒழுக்கமா இருக்கிறது, நேர்மையா இருக்கிறது, அன்பா இருக்கிறது, கனிவா இருக்கிறவங்களால இறைவன் கைவிடவே மாட்டார். ஏதோ சின்ன பிரச்சனை இருக்கு, அதுக்காக இறைவன் கைவிட்டுட்டாருன்னு நினைக்காதீங்க. பிரச்சனை இருந்தாலும் உங்களுக்கு பிரச்சனை ஏன் கொடுத்தாங்கன்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இந்த சூழ்நிலையில நீங்க இவ்வளவு நல்லவங்களாவே இருந்துகிட்டு இருந்தா உங்களுக்கு எப்படி வந்து மற்றவங்களால கடைசி வரைக்கும் பிரச்சனை தானே இருக்கும். நீங்க எப்படி உஷாரா இருக்கணுன்றதுக்காகவே பாடத்தை கத்துக்கணும்னு தாங்க இறைவன் சின்னதா ஒரு விளையாட்டு தான் விளையாடிட்டார். பரவாயில்ல, வலிகள் தான், ஜாஸ்தியான வலிகள் தான், ரொம்ப கவலைப்பட்டிருப்பீங்க, அழுது புலம்பிருப்பீங்க. ஆனா இப்ப எல்லாத்துக்கும் ஒரு மாறுதல் வருது. உங்கள் ராசியில் எல்லாமே கிரகங்கள் நல்ல பலனை தாங்க கொடுக்குது. இனி வரக்கூடிய காலம் எல்லாம் சிறப்பான காலமா தான் இருக்குது. கன்னி ராசிக்காரர்களுக்கு ராசிநாதன் புதன் பகவான் சொல்லிட்டான். இப்ப புதன் பகவான் என்ன பண்ணுவாருன்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு புத்திசாலித்தனத்தை ஏற்படுத்தி கொடுப்பாரு. எப்பயுமே புத்திசாலியா இருப்பீங்க. கன்னி ராசிக்காரர்கள் பயங்கர பிரில்லியன்ட். படிப்புல நல்லா படிப்பாங்க, தொழில் நல்ல தொழிலா இருக்கும். தொழிலை விட்டுட்டு வந்தாலும் சொல்ற காரணமும் கரெக்டா இருக்கும். இதையெல்லாம் அவங்களால மட்டும்தான் பண்ண முடியும். சிந்தனை உள்ளவர்கள், அறிவு சிந்தனை உள்ளவர்கள். வெளிநாட்டுல நிறைய பேர் வந்து வெளிநாட்டு பயணத்துக்கெல்லாம் ரொம்ப விருப்பப்படுவாங்க. வெளிநாட்டுல போய் சம்பாத்தியம் பண்ணுவாங்க, நல்ல ஒரு வாழ்க்கையில இருப்பாங்க. இதையெல்லாம் புதன் பகவான் கொடுக்கறதான். நிறைய பேருக்கு நிறைய மாற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுத்திருக்கார் புதன் பகவான். அதே போல நீங்கள் எந்த நல்லது செய்தாலும், எந்த நல்ல காரியம் செய்தாலும் புதன்கிழமையில் செய்தால் அத்தனையும் உங்களுக்கு வெற்றி தாங்க. ஏன்னா உங்கள் ராசிநாதன் புதன் பகவான் சப்போர்ட் பண்றாரு. நீங்க புதன்கிழமையில செய்யும் பொழுது இன்னும் வெற்றி தான். அதிலும் புதன்கிழமையில பிறந்தவங்க இன்னும் நல்லா இருப்பாங்க. கன்னிராசியில் புதன்கிழமையில் பிறந்தவங்க ஓஹோன்னு இருப்பாங்க. காரணம் அவங்க ராசிநாதன் சப்போர்ட் தான். அதெல்லாம் ஃபுல்லா வந்து பலமா உங்களுக்கு பலத்தை ஏற்படுத்தி கொடுப்பாரு. பொன் பொருள் சேர்க்கை ஏற்படுங்க. கன்னிராசிக்காரர்கள் எங்கேயாவது போய் நின்னா கூட அந்த இடத்துல ஒரு சந்தோஷம் இருக்கும். அந்த மாதிரியான ஒரு அமைப்பு தான். பச்சை நிறத்திற்கு சொந்தக்காரர்கள். அதே போல பச்சையா எது நீங்க பச்சை கலர்ல ட்ரெஸ் போட்டு பாருங்க, அன்றைய பொழுதெல்லாம் சந்தோஷமா இருப்பீங்க. இதெல்லாம் இயல்பான ஒன்றாகத்தான் உங்களுக்கு இருக்குதுங்க. இதை நீங்க சரியா பயன்படுத்திக்கினீங்கன்னா வெற்றி தாங்க, கவலையே பட தேவையில்ல. அதே போல நீங்கள் பச்சை நிறத்துல கயிறு வாங்கிட்டு வந்து கோவில், எந்த கோவில்ல வேணாலும் வாங்கிட்டு வாங்க. அது புதன் பகவான் கோவில்ல வாங்கிட்டு வந்தா இன்னும் சிறப்பு தான்.
வாங்கிட்டு வந்து அது ஒரு பத்து நாளைக்கு ஒரு முறை, பதினோரு நாளைக்கு ஒரு முறை கயிறை மாற்றி மாற்றி கட்டி பார்த்துக்கிட்டே இருங்க. உங்களுக்கு கூடிய விரைவில் மாற்றம் கிடைக்கும். அந்த பச்சை நிறம் உங்கள் உடலில் இருக்கும் பொழுது உங்களுக்கான எல்லாமே நேர்மறை ஆற்றலாக வந்து சேர்ந்துரும். எதிர்மறை எல்லாம் உங்களை விட்டு விலகிடும். அப்போ உங்களுக்கான வாழ்க்கை தெளிவு புரிஞ்சிரும். புதன் பகவான் எப்பொழுதுமே உங்க கூட இருக்குன்னா பச்சை கலர்ல ஒரு கயிறு கட்டிக்கலாம், இல்லை பச்சை நிறத்துல ஒரு ட்ரெஸ் போட்டுக்கலாம், கழுத்துல ஒரு சின்னதாக பச்சை கலர் மணி அந்த மாதிரி பெண்கள் போட்டுக்கலாம். எல்லாமே அவங்க கையில தான் இருக்கு. எது விருப்பமோ அதை செஞ்சுக்கலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா சூரிய பகவான் உங்களுக்கு நல்ல இடத்துல இருந்து நிறைய மாற்றத்தை கொடுக்குறாருங்க. நிறைய மாற்றத்தை கொடுக்குறாரு. நல்ல ஒரு அமைப்பான இடத்துக்கு உங்களை கூட்டிட்டு வந்திருக்காரு. செய்யக்கூடிய வேலையில் சிறப்பான வேலையா இருக்கும். அந்த வேலை நீங்க தான் செஞ்சீங்கன்னு அந்த இடத்துல ஒரு அங்கீகாரம் கிடைக்கும். இது நாள் வரைக்கும் எந்த விதத்துலையும் ஒரு அங்கீகாரம் இல்லை. நம்ம பாட்டு வேலை செஞ்சுட்டு கிடக்கிறோம், உழைக்கிறோம், நம்ம பாட்டு உழைக்கிறோம், ஆனா ஒரு எந்த விதத்துலையும் ஒரு பாராட்டுது இல்லை, எதுவுமே இல்லை. ஏதோ கடமைக்கேன்னு அவங்களும் நம்மளை வந்து வேலைக்கு வச்சிருக்காங்க போல இருக்குன்னு நினைப்பீங்க. நிச்சயமா கிடையாதுங்க. இப்ப தெரியுங்க உங்களுக்கு ஒரு பாராட்டுதல் கிடைக்கும், ஒரு கைத்தட்டுதல் கிடைக்கும். இதெல்லாம் நினைக்கும் பொழுது உங்களுக்கான உற்சாகம் பிறந்துடும். நாம சரியாதான் செஞ்சிருக்கோம் அப்படிங்கிற எண்ணத்துக்கு நீங்க ஆளாயிடுவீங்க. அதுக்கப்புறம் நல்லபடியா ஒரு செயலை செய்யறதுக்கு ஒரு சின்னதா ஒரு கைத்தட்டல் இருந்தா போதுங்க. எல்லாருக்குமே வாழ்க்கையில ஜெயிக்கணுன்ற ஆர்வம் வரும். இனிமே உங்களுக்கு அது வந்துடும். அதே போல சூரியன் உங்களுக்கு நல்லா இருக்கிறதுனால பேர் புகழ் அந்தஸ்து கிடைக்குங்க. செல்வ செழிப்பு ஏற்படும், தொழில வளர்ச்சி ஏற்படும், சொந்த தொழில் செய்யறதுக்கு ஆர்வம் வரும். சரியான முடிவு எடுத்தீங்கன்னா சொந்த தொழில் செய்யலாம். கையில பொருளாதாரம் கரெக்டா இருக்குதா, இறங்கி செய்யுங்க, நிச்சயமா வெற்றியோட திரும்பி வருவீங்க. அதே போல சொந்த உழைப்புக்கு ஆசைப்படுபவர்கள் நீங்க. எதா இருந்தாலும் நான் உழைச்சி என்னால முடிஞ்சதை செய்யணும், அடுத்தவங்க பணம் எனக்கு வேண்டாங்கிற எண்ணத்தை எப்பயுமே வச்சிருப்பீங்க. அதுக்கு இப்ப சூரிய பகவானும் உங்களுக்கு துணையாக இருந்து அனைத்தையும் உங்களுக்கு தந்துட்டே இருக்கார். வெற்றி மேல வெற்றி தாங்க, கவலையே கிடையாது. கடன் அடைஞ்சிரும். தலைக்கு மேல கடன் இருக்கு, நான் என்னங்க பண்ண போறேன், வாழ்க்கையில ஜெயிக்கணுன்ற எண்ணமே கிடையாது. இந்த கடன் அடைக்கிறதுக்கே என் ஆயில் முடிஞ்சிரு போல இருக்கேன்னு நினைப்பீங்க. அதெல்லாம் கிடையாதுங்க. இந்த டைம் அப்படிதான் இருக்கும். நினைக்கும் பொழுது கவலையா தான் இருக்கும். ஆனா அதுக்காக நம்ம வாழ்க்கை முடிஞ்சு போறது கிடையாது. தொடர்ந்து பயணம் பண்ணிக்கிட்டே தான் இருக்க போறோம். கூடிய விரைவில் அடைஞ்சிரும், கடன் அடைஞ்சிரும். ஏன்னா இப்ப வந்து உங்களுக்கு சூரியனும் நல்ல இடத்துல இருக்காரு, உங்கள் ராசிநாதனும் உங்களுக்கு சப்போர்ட் பண்றாரு, வெற்றி தான். அடுத்தது அடுத்தது பாத்தீங்கன்னா குரு பகவான் நல்ல இடத்துல இருந்து நிறைய மாற்றத்தை கொடுக்குறாருங்க. தொழில் வளர்ச்சி கொடுக்குறாரு. செய்யும் தொழிலாம் சிறப்பா இருக்கும். வேலைக்கு போறவங்களா இருந்தா நல்லா உங்களுக்கு ஒரு பதவி அங்கீகாரம் கிடைக்கும், மாறுதல் கிடைக்கும், வெளியூர்ல மாற்றம் கிடைக்கும், வெளிநாட்டு உத்தியோகம் கிடைக்கும். எல்லாமே சிறப்பான அம்சத்துலதான் குரு பகவானும் இருக்கிறார். பொன் பொருள் சேர்க்கை ஏற்படுத்துறார். கடன் அடைக்கிறதுக்கு வழிவகை செய்றார். நல்ல நட்புகளை சேர்த்து விடுவார். நட்பு வரும். ஏதோ ஒரு வழியில உங்களுக்கு ஒரு நல்ல நட்பு கிடைக்கும். இது நாள் வரைக்கும் இருந்த நட்பு சிலர் உங்களை துரோகம் பண்ணியிருக்கலாம். ஆனா இப்ப வந்து குரு மூலமா வர நட்பு வந்து உங்களை உயர்த்தி விடுவதற்காக அனுப்பப்படுறவர் தான் அவரு. நல்ல எண்ணத்தோட ஒரு சிலவங்க இன்னும் இருக்கிறாங்க. எல்லாரையுமே நாம தப்பாவும் பார்க்க முடியாது, எல்லாரையுமே சரியாவும் பார்க்க முடியாது. இந்த காலகட்டம் அப்படித்தான் இருக்கு. ஆனா உங்களுக்கு நல்ல நட்பு அமையும். உங்க மனசுக்கு ஏத்தா போல இருப்பாங்க.
திருமண யோகம் உண்டாகுதுங்க. கன்னிராசிக்காரர்களுக்கு வயசாக்கிட்டு இருக்கு, என்ன பண்றது அப்படின்னு பார்த்தீங்கன்னா உடனே திருமணம் பண்ணுவீங்க. முடிந்த வரைக்கும் கன்னிராசிக்காரர்கள் ரொம்ப தாமதம்லாம் ஆகாதுங்க. உடனடி திருமணம் யோகம் வரும். அவங்களுக்கு அந்த பாக்கியம் இறைவன் கொடுத்தது. நல்ல திருமணம் உண்டாகும், குழந்தை பேறு ஏற்படும். இது நாள் வரைக்கும் திருமணமாகி இத்தனை ஆண்டுகள் ஆகுது, குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருக்குன்றவங்களுக்கு குழந்தை பாக்கியம் ஏற்படும். குழந்தைகள் நல்லா படிப்பாங்க, புத்திசாலியா இருப்பாங்க. பெரிய பிள்ளைகளாக இருந்தால் அவங்க என்ன பண்ணுவாங்க, அடுத்த என்ன படிக்கணுன்றதை கரெக்டாக செலக்ட் பண்ணுவாங்க. அந்த அளவுக்கு அவங்களுக்கு சிந்தனை தெளிவு கிடைக்கும். மோஸ்ட்லி இன்ஜினியரிங் தான் ரொம்ப விருப்பப்படுவாங்க. அவங்களோட ராசிக்கு அது மாதிரி தான். எதையாவது ஆராய்ச்சி பண்ணணும், இல்லை எதையாவது திங்க் பண்ணி செஞ்சுக்கிட்டே இருக்கணும். கழட்டுறது பூட்டுறது இதை மாதிரியான வேலைகள்லாம் ரொம்ப பிடிக்கும். இதையெல்லாம் இந்த கன்னி ராசிக்காரர்கள் விரும்பி செய்வாங்க. குரு பகவான் அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாருங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா செவ்வாய். செவ்வாய் உங்களுக்கு சுமாரான பலனை தாங்க கொடுக்குறாங்க. பெரிய மாற்றம் கிடையாது. இப்போ எப்படி இருந்துட்டு இருக்கீங்களோ அப்படிதான் இருப்பீங்க. இப்போ ரத்த பந்த உறவுகள்கிட்ட பிரச்சனை இருந்துட்டு இருக்குன்னா அது கண்டினியூ ஆகிட்டு தான் இருக்கு. இந்த காலகட்டமும் அப்படிதான் இருக்கு. பரவாயில்ல. இப்போ எப்படி அதுல இருந்து நீங்க வெளியே வந்துட்டு இருக்கீங்களோ அதையே தொடர்ந்து பண்ணுங்க. எதையும் மாத்தாதீங்க. பிரச்சனை அதிகமாக்காம பார்த்துக்கோங்க. இல்லை ஏற்கனவே பிரச்சனை அதிகமாக இருக்கா, அதற்கு என்ன இப்போ நீங்க வழிவகை செய்தீங்களோ அதையே செஞ்சுட்டு போயிட்டே இருங்க. ஆனா உங்களால பிரச்சனைகளை ஏற்படுத்திக்காதீங்க. தேவையில்லாம மன சங்கடங்கள் நமக்கு தேவையில்லைன்னு நினைங்க. அதே போல வண்டி வாகனத்துல செல்லும் பொழுது கொஞ்சம் ஜாக்கிரதையா போங்க, ஹெல்மெட் போட்டு போங்க. ஏதாவது சின்னதா அடிபட்டாலும் ரத்த விரயம் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு, பார்த்துக்கோங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா சுக்கிரன் சரியில்லாம இருக்காருங்க. சுக்கிரன் சரியில்லைன்னா பொருளாதாரத்தை தடை பண்றாரு. திடீர் பண வரவை ஏற்படுத்துவார் சுக்கிரன் நல்லா இருந்துச்சுன்னா. இப்ப நல்லா இல்லாத பொழுது நமக்கு பொருளாதாரம் வராம எங்கேருந்தும் வராது. நம்ம கொடுக்க வேண்டியவங்களும் கொடுக்க மாட்டாங்க. நம்ம வேற ஏதாவது உதவிகள் கேட்டாலும் கிடைக்காம தடைப்படும். இதையெல்லாம் இப்ப சுக்கிர பகவான் ஏற்படுத்துறாரு. அதே போல விரயத்தையும் கொடுக்க பாக்குறார். ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு செலவு வர பாக்குது, இல்ல கடன் ஏற்பட பார்க்கும். பார்த்துக்கோங்க. இந்த டைம் நீங்க கடனை மட்டும் வாங்காம இருக்கிறது சிறப்பு. ஏன்னா செவ்வாயும் உங்களுக்கு சரியான அமைப்புல இல்லாத பொழுது கடன் வாங்கினா கடன் அடையவே அடையாது. இதை புரிஞ்சு நடந்துக்கோங்க. உங்களை தவிர மீதி யாரையும் நம்பாதீங்க. உங்களை நம்பி எந்த செயலா இருந்தாலும் செய்யுங்க. உங்களால முடியாத செயலை மற்றவங்களால மட்டும் முடிஞ்சு சூப்பரா செஞ்சு கொடுத்துருவாங்களா? முடியாதுங்க. உங்களால மட்டும்தான் அந்த செயலை செஞ்சு வெற்றி அடைய முடியும். அதை புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா வாழ்க்கையில ஜெயிச்சிடலாம். கன்னி ராசிக்காரர்களுக்கு கிரக நிலவரம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. உங்கள் ராசிநாதன் புதன் பகவான் அங்கிருந்து வரும். உங்கள் ராசிநாதன் புதன் பகவான் எப்படி இருக்காருன்னு பார்த்தீங்கன்னா நல்லா இருக்காருங்க. சிறப்பான பலனை தரார். சிந்தனையில தெளிவு கொடுப்பார். நல்லா தெளிவா யோசிப்பீங்க. இவ்வளோ நாளாக குழப்பமாவே இருந்திருக்கும். இதை செய்யலாமா அதை செய்யலாமா, எதை செஞ்சா தோத்துருவோம், ஏற்கனவே ஜெயிக்கவே முடியலையே, நிறைய பொருளாதாரம் இழப்பாயிடுச்சே, இப்போ ஏதாவது தவறாயிடுமோ நிறைய பயந்துருப்பீங்க. இப்போ அப்படியெல்லாம் பயப்பட மாட்டீங்க. தெளிவாக முடிவெடுக்கிற அளவுக்கு உங்களுக்கு பக்குவம் வந்துடும். படிக்கக்கூடிய பிள்ளைகளாக இருந்தால் நல்லா படிப்பாங்க. கன்னிராசி பிள்ளைகள் நல்லா படிப்பாங்க. கலைநயம் மிக்கவர்களாக இருப்பாங்க. எந்த ஒரு வேலை செய்தாலும் அழகாக செய்வாங்க, தெளிவாக செய்வாங்க. அந்த அளவுக்கு அவங்களுக்கு புதன் பகவான் சப்போர்ட் பண்றாரு. அவங்க ராசிநாதனே அதானே. எப்பயுமே இதெல்லாம் ஒரு சிலது இவங்களுக்கு இருந்துகிட்டே இருக்கும், தெளிவா இருக்கும். இவங்களை பார்க்கும் பொழுதே மற்றவங்களுக்கு தெரியும், ஓ நல்ல ஒரு கரெக்டான ஆளுப்பா இவங்க அப்படின்ற மாதிரி பார்க்கும் பொழுதே தெரிஞ்சுக்குவாங்க. அந்த அளவுக்கு இவங்க கிட்ட ஒரு பவர் இருக்கும். புதன் பகவானால் இவங்களுக்கு நிறைய மாற்றம் கிடைக்குதுங்க, நல்ல ஒரு மாற்றம். அடுத்தது பார்த்தீங்கன்னா குரு பகவானும் இவருக்கு சூப்பரான பலன்களை கொடுக்குறாங்க. கன்னிராசிக்கு நல்ல பலன்களை கொடுக்குறாரு. பொருளாதார ஏற்றம், பொருளாதார முன்னேற்றம், தொழில் செய்யற தொழிலெல்லாம் சூப்பரா இருக்கும். இனி தொட்டது துலங்கும். ஒரு வியாபாரமே ஆகாம இருக்கும். நீங்க போய் அந்த கடையில போயிட்டு ஒரு பொருள் வாங்கிட்டு வருவீங்க, அந்த கடையில ஓஹோன்னு வியாபாரம் இருக்கும். அந்த கடைக்காரர் உங்களை நினைச்சு சந்தோஷப்படுவார். அதெல்லாம் உங்களுக்கு நல்ல பலனா கிடைக்கும். இதெல்லாம் நடக்கும். முத வியாபாரங்க அப்படின்வாங்க, ஏதோ சரி கொடுங்கன்ட்டு வாங்கிட்டு வந்துருவீங்க. மறுநாள் போனா சொல்லுவார், ஏங்க நீங்க வந்த நேரம் எனக்கு நல்லா வியாபாரங்க. நல்லவங்களா இருந்தா சொல்லுவாங்க, இல்லைன்னா மனசுக்குள்ள வச்சுக்குவாங்க. இதெல்லாம் நடக்கும். உங்கள் ராசி கைராசியானதா இருக்குது. அப்போ மற்றவங்களுக்கே நல்லது நடக்கும்பொழுது உங்களுக்கு நடக்காதான் என்ன? உங்களுக்கும் நிறைய நல்ல பலன்கள் கிடைக்கும். குரு பகவானால் நிறைய மாற்றம். வேலை இல்லாம இருக்குதுங்க, எந்த வேலை செஞ்சாலும் பிடிக்க மாட்டேங்குதுங்கன்னா இப்போ உங்களுக்கு பிடிச்ச வேலை கிடைக்கும். நீங்க பொறுமையானவர்கள். அதே போல கன்னிராசிக்காரர்கள் ரொம்ப பொறுமையானவங்க, சிந்திச்சு தான் செயல்படுவாங்க, அவசரப்பட மாட்டாங்க, எடுத்த கவுத்தன்னு எதையும் செய்ய மாட்டாங்க. அதனால இப்போ உங்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும். உங்கள் திறமைக்கேற்ற வேலை, உங்க படிப்புக்கேற்ற வேலை, நல்ல ஊதியம், வெளிநாடு பயணம். வெளியூர்ல போய் நான் வேலை செய்யலாமா? வெளியூர் போய் செய்யலாம். வெளிநாட்டுல போய் வேலை செய்யலாமா? வேலை தாராளமா செய்யலாம். அதற்கான அமைப்புகள்லாம் இருக்குது. திருமண யோகம் உண்டாகுதுங்க. கன்னிராசிக்காரர்களுக்கு திருமண யோகமும் உண்டாகுது. சுய ஜாதகத்தை மட்டும் பார்த்துக்கோங்க, வேற ஒன்றும் இல்லை. குருபலன் நல்லா இருக்கா பார்த்துட்டு திருமண யோகம் உண்டாகுது. நிறைய பேருக்கு திருமண பாக்கியம் உண்டாகும் கன்னிராசிக்காரர்களுக்கு. அதே போல கிடைக்கக்கூடிய வரன் வந்து நல்ல வரனா இருக்கும். உங்க மனசுக்கு பிடிச்ச மாதிரி இருக்கும். உங்களுக்காக கடவுள் வந்து அனுப்பின மாதிரி இருக்கும். இதெல்லாம் வாழ்க்கை காலத்துக்கும் நல்ல பயணத்தை ஒரு பயணம் ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த முறை நீங்க திருமணம் செய்யும், இந்த காலகட்டத்தில் திருமணம் செய்யறவங்க எல்லாம் அமோகமா இருப்பாங்க, நல்லா இருப்பீங்க. வாழ்க்கையில செல்வ செழிப்போட இருப்பீங்க. குழந்தை பாக்கியம் ஏற்படும். எல்லா விதத்திலையும் உங்களுக்கு எல்லாமே கிடைக்கும். இறைவனோட அனுகிரகம் இருக்குது. நிறைய மாற்றம் உங்களுக்கானதா இருக்குது. அடுத்தது பார்த்தீங்கன்னா படிக்கக்கூடிய பிள்ளைகளும் நல்லா படிப்பாங்க, சிறப்பாக படிப்பாங்க. மேற்கல்விக்கே வந்து எங்கே படிக்கணும்னு நினைச்சாலும் அங்கே கிடைக்கும். இல்லை வெளிநாட்டுக்கு போய் படிக்கணுமா படிங்க. டாக்டருக்கு படிக்கலாமா படிக்கலாம், தாராளமாக படிக்கலாம். உங்களுக்குலாம் அந்த அளவுக்கு ஒரு நாலேஜ் அதிகமாக இருக்கும். எந்த கல்வி விருப்பப்படுறீங்களோ அந்த கல்வி படிப்பீங்க. அரசாங்க பணிக்கு நான் எழுதணுங்க, எக்ஸாம் எழுத போகிறேன், எழுதலாமா? எழுதுங்க, பாஸ் பண்ணிடுவீங்க. ஜாக்கிரதையாக மட்டும் படிச்சுட்டு போய் எழுதிட்டு வாங்க, சூப்பராக வந்துருவீங்க. அதெல்லாம் கவலைப்பட தேவையில்ல. எல்லாமே இந்த வாட்டி உங்களுக்கு சிறப்பான பலன்கள் கொடுக்குறாருங்க குரு பகவான். அப்புறம் என்னங்க, வாழ்க்கையில ஃபர்ஸ்ட் நடந்ததெல்லாம் நினைச்சிக்கிட்டே இருக்காதீங்க. அது முடிஞ்சது முடிஞ்சதாவே இருக்கட்டும்னு சந்தோஷமா இருங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா செவ்வாய் உங்களுக்கு கொஞ்சம் சுமாரான பலனை கொடுக்குறாருங்க, நல்ல பலனை கொடுக்கல. கொஞ்சம் ஜாக்கிரதையா இருங்க. உங்களை பார்த்து பொறாமப்படுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. பொறாமையினால சில பிரச்சனைகள் வரும். தேவையில்லாம உங்ககிட்ட வம்பு பண்ணுவாங்க. இதெல்லாம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஜாக்கிரதையா இருங்க. பொறாமப்படுவாங்க தான். உங்களோட அழகு, உங்களோட படிப்பு, உங்களோட திறமை, உங்களோட செயல்பாடு, பேச்சு எல்லாத்துக்குமே நிறைய பேர் பொறாமப்படுவாங்க கன்னிராசியை பார்த்து. ஏன்னா எல்லாமே இவங்ககிட்ட அந்த மாதிரி அம்சமா இருக்கும். எதுவாக இருந்தாலும், அது ஆணா இருந்தாலும் சரி பெண்ணா இருந்தாலும் சரி, கன்னிராசிக்காரர்கள் ஆண் கன்னிராசியோ பெண் கன்னிராசியோ, இதை பார்த்து நிறைய பேர் மயங்குறவங்களா இருக்கிறாங்க. ஏன்னா கன்னிராசிக்காரர்களுக்கு அந்த மாதிரியான புதன் பகவான் உங்களுக்கு ராசிநாதன். அதனால அந்த சிறப்பு இயற்கையாவே இருக்கும். இதனால நிறைய இடத்துல போட்டி பொறாம நிறைய நடந்திருக்கும் இவங்களுக்கு. இப்பயும் அது வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. செவ்வாய் கொஞ்சம் சரியில்லாம இருக்காங்க. ரத்த பந்த உறவுகளும் உங்கள்கிட்ட கொஞ்சம் வாக்குவாதத்துல ஈடுபடுவாங்க, பார்த்துக்கோங்க. அதெல்லாம் சரி பண்ணிட்டா ஒன்றும் பெரிய பிரச்சனை இல்லை. ஏன்னா செவ்வாய் வந்து குறிப்பிட்ட நாட்கள் தான் இருப்பார் ஒரு ஒரு ராசிக்கு. அதனால ரொம்ப பெரிய பிரச்சனை ரொம்ப நாளைக்கெல்லாம் கிடையாது. அந்த குறிப்பிட்ட நாட்களுக்கு இருக்கும். ஜாக்கிரதையா இருந்துக்கிட்டா போதும். அடுத்து பார்த்தீங்கன்னா சுக்கிரன் ஓரளவுக்கு சுமாரான பலன் தராருங்க. உங்களுக்கு ஓரளவுக்கு சுமாரான பலன் தரார். பொருளாதார விரயத்தை ஏற்படுத்தல, வரவையும் ஏற்படுத்தல. இதுதான் அவர் பண்றது.
நல்ல பலனாக இருந்தால் பொருளாதார வரவு ஏற்படுத்தி கொடுப்பாரு. இப்போ சுமாரான பலன் பொழுது தடை பண்ணலை, ஆனால் வந்து வரதை வந்து வராமல் இருக்கிற மாதிரி இருக்கும், செலவும் இல்லாமல் இருக்கும். இது வந்து ஓரளவுக்கு நிதானமானது தான், ஏற்கனவே இருந்த மாதிரியே இருக்கும். புதுசாக பெரிய மாற்றம் எதுவும் கிடையாது. சகிச்சுக்கிட்டு ச அதை சரியாக பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா போதும். சந்திரன் சரியில்லைங்க. சந்திரன் உங்களுக்கு சரியில்லை. எப்போ பார்த்தாலும் டென்ஷனாக இருக்க மாதிரியே இருக்கும். முகத்தை பார்த்தா அப்படி தெரியாது, முகத்தில் ஒரு சந்தோஷமா இருக்க மாதிரி தான் இருப்பீங்க. ஆனால் மனசுக்குள்ள ஆயிரத்தி எட்டு கேள்வி, ஆயிரத்தி எட்டு பதில், ஆயிரத்தி எட்டு யோசனை, இப்படியா சுத்திக்கிட்டு இருக்கீங்க பல நாட்களாவே. அப்படிலாம் இருக்காதீங்க. எதுவாக இருந்தாலும் சரியாயிடும் நம்புங்க. கேள்வியை நீங்களே கேட்டுட்டு நீங்களே பதில் சொல்லிட்டு எத்தனை காலத்துக்கு ஓட்ட முடியும்? எல்லாம் சரியாயிடும். யோசனை பண்ணுங்க, தப்பு கிடையாது. அதுக்காக யோசனையே பண்ணிட்டு இருக்க முடியாது. அதாவது பழசை நினைச்சு யோசிக்கவே யோசிக்காதீங்க. அது நமக்கு வந்து ஒரு நல்ல வைப்ரேஷனை கொடுக்காது. எதிர்காலத்துக்கு ஒரு நல்ல பயணத்தை பண்ண விடாது. இதெல்லாம் தேவையில்லாத வேலை. அதனால புதன் வந்து உங்களுக்கு சரியா இருந்தாலும், புதன் வந்து அறிவை ஏற்படுத்தி கொடுக்குறாரு. இருந்தாலும் சந்திரன் மனசு ரீதியா உங்களுக்கு பிரச்சனை கொடுக்குறாரு, பார்த்துக்கோங்க. அறிவு தெளிவாக தான் இருக்குது, மனசு கொஞ்சம் கலக்கமா இருக்குது. இருந்தாலும் அறிவு அதை சரி பண்ணிடும், கவலைப்படாது. அடுத்தது பார்த்தீங்கன்னா சனி பகவான் உங்களுக்கு சரியில்லாத அமைப்புல இருக்காருங்க. ஜாக்கிரதையா இருக்கணும். இப்ப ரொம்ப ஜாக்கிரதையா இருங்க, பயப்பட தேவையில்லை. என்ன வீண் சண்டை, வம்பு, தேவையில்லாத பொருள் விரயம் இதெல்லாம் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. உடல் ரீதியா ஏதாவது சின்ன சின்ன பிரச்சனைகள் வர வாய்ப்பு இருக்கு. நல்லா இருப்பீங்க, திடீர்னு பார்த்தா உடம்பு சரியில்லைன்னுவாங்க. நேற்று நல்லா பார்த்தனேன்னுவாங்க. அது என்ன பண்றது, உடம்புனா அப்படிதான் இருக்கும் அப்படின்னுவீங்க. அதே போல அடிக்கடிக்கு ஏதாவது சின்ன சின்ன பிரச்சனை, சைனஸ் வர வாய்ப்பு இருக்கு. தூசி, சின்ன தூசி பட்டாலும் அலர்ஜி, தோல் அலர்ஜி, இந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்கு. சளி அதிகமாக அப்பப்போ சளி பிடிக்கும், காய்ச்சல் வர மாதிரி இருக்கும். இதெல்லாம் வந்து இந்த சனி பகவானால் உங்களுக்கு வரக்கூடிய சின்ன சின்ன பிரச்சனைகள். அதற்கு தகுந்தாற் போல இருங்க. முடிந்த வரைக்கும் டஸ்ட் எல்லாம் அதிகமாக போகாமல் பார்த்துக்கிட்டாலே போதுங்க, பெரிய பிரச்சனை கிடையாது. வீசிங் ப்ராப்ளம் வரும் நிறைய பேருக்கு. இதில் வந்து வீசிங்லாம் இப்போ புதுசாக இருக்கும். இவ்வளோ நாள் எனக்கு அது இருந்ததே இல்லைன்னு வாங்க, திடீர்னு பார்த்தா உங்களுக்கு வீசிங்னு வாங்க டாக்டர்கிட்ட போகும்போது. அதெல்லாம் வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஜாக்கிரதையாக இருங்க. முடிந்த வரைக்கும் இந்த கூலிங்கான இருக்கிற பொருள்லாம் தவிர்ப்பது ரொம்ப நல்லது. அதெல்லாம் தவிர்த்துருங்க. மிச்சப்படி உங்களுக்கு கவலைப்பட வேண்டியது ஒன்றும் இல்லை. ஆயில்லாம் நல்லா இருக்குது, ஆயில்லாம் தீர்க்கமாக இருக்குது. இந்த மாதிரி உடலுக்கு அப்பப்போ சின்ன சின்ன பிரச்சனை, உடனடியாக மருத்துவரை பாருங்க, எல்லாமே சரியாக போயிடும். தெம்பா இருங்க. பலகீனமாக இருக்க மாதிரி ஒரு தோற்றத்தை ஏற்படுத்தி கொடுப்பார். அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நான் தெம்பா தான் இருக்குன்னு சொல்லிட்டு இருங்க. வயதிற்கு ஏற்றாற் போல சின்ன சின்ன பிரச்சனைகள் மாறுபடும், ஜாக்கிரதையாக இருந்துக்கோங்க. ராகு கேதுவும் கொஞ்சம் சரியில்லாத அமைப்புல இருக்காருங்க. ராகுவும் கேதுவும் ஒரு அமைப்பு சரியில்லை. கேதுவால கொஞ்சம் கஷ்டம் ஏற்படும், தேவையில்லாத பிரச்சனைகள் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. கேது பகவானால் இதெல்லாம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகளே இருக்குது, அதிகமாக இருக்குது. கொஞ்சம் ஜாக்கிரதையா இருங்க, வேற ஒன்றும் வேண்டாம். இறைவனை நம்புங்க, வேற ஒன்றும் கிடையாது. விநாயகர் வழிபாடு உங்களுக்கு சிறப்புங்க, வேற ஒன்றும் தேவையில்ல. விநாயகர் வழிபாடு தொடர்ந்து பண்ணிக்கிட்டே வாங்க. எப்பெல்லாம் டைம் கிடைக்குதோ அப்போ பண்ணுங்க. அருகம்பில் சாத்திட்டு வாங்க. சும்மா ஒரு பதினோரு அருகம்பில் எடுத்துட்டு போய் சாத்திட்டு வாங்க. சீக்கிரமா ஒன்றும் ஆகாது, பிரச்சனை தீந்துரும். கேதுவால மட்டும் இது கொஞ்சம் சரியில்லாம இருக்குது, கெடுப்பலன் இருக்கிற மாதிரி தெரியுது.
அதே போல் திருமணம்லாம் வந்து நீங்கள் பெண் பார்க்க போறீங்க, இல்லை வரன் பார்க்குறீங்க, ஏதாவது பார்த்துட்டு இருக்கீங்கன்னா கெடுக்கிறதுக்கு ஆள் வருவாங்க, இல்லை உங்களை பற்றி தவறுதலாக சொல்கிறதுக்கு ஆள் வருவாங்க. இந்த கேது பகவான் அப்படி ஏற்படுத்தி விடுவார், பார்த்துக்கோங்க. எந்த வரன் பார்க்க போறீங்களோ அந்த இடத்துல இருந்து டைரெக்டாக மூவ் பண்ணுங்க. நடுவில் ஆளெல்லாம் வைக்காதீங்க. உங்களுக்குள்ளேயே பேச்சுவார்த்தை வச்சுக்கிட்டீங்கன்னா பிரச்சனையே கிடையாது. நடுவில் இருக்கவங்க இந்த வேலையெல்லாம் செஞ்சு விட்டுருவாங்க. உங்களை பற்றி அங்கே தப்பாக சொல்லுவாங்க, அங்கே பற்றி உங்ககிட்ட தப்பாக சொல்லி அந்த வரனையே தடுத்து நிறுத்துற அளவுக்கு பொறாம வரும். அதனால கொஞ்சம் வந்து பார்த்துக்கோங்க. இந்த மாதிரியான சில விஷயங்களை சரி பண்ணிக்கோங்க. தொழில் செய்கிற இடத்துல கூட ஜாக்கிரதையா இருங்க. ராகுவால் என்னன்னு பார்த்தீங்கன்னா மனசு கொஞ்சம் தைரியம் இல்லாத மாதிரி இருக்கும். அது எப்பயும் நீங்கள் தைரியமான ஆட்கள் தான், அதை பற்றி ஒன்றும் இல்லை. இருந்தாலும் பலகீனமாக தெரியும். பொருளாதார தடை ஏற்படுத்தி விடுவார். வர வரத்துக்கு வழி இல்லாமல் பண்ணி விடுவார். இதெல்லாம் வந்து ராகுவால் நடக்கும். கொஞ்சம் நீங்கள் நிதானமாக செயல்பட்டுட்டீங்கன்னா எல்லாத்தையுமே சரி பண்ணிக்கலாம். பொருளாதாரத்தை மட்டும் கொஞ்சம் கரெக்ட் பண்ணிக்கோங்க, கெட்டியமாக பிடிச்சிக்கோங்க, விட்டுறாதீங்க. லூஸ் விட்டீங்கன்னா இருக்கிறது ஃபுல்லாக போயிடும். ஏன்னா இதுதானே போகுது, ஒரு ரூபா தானே போகுதுன்னு நினச்சி பார்த்தீங்கன்னா கையில் ஒரு ரூபா கூட இல்லாமல் போயிடும். அதனால கொஞ்சம் அலட்சியப்படுத்தக்கூடாது. எந்த செலவாக இருந்தாலும் இது வேணுமா வேணாமா, சரியா தவறான்னு யோசிச்சு செலவு பண்ணுங்க. அது ரொம்ப முக்கியமான இடத்துக்கு இருக்கீங்க. இதெல்லாம் சரியாயிடுச்சுன்னா உங்களுக்கு கவலை கிடையாதுங்க. கன்னிராசிக்காரர்கள் எப்பயும் கனிவா இன்பமாக தான் இருப்பீங்க. இதையே நீங்கள் பயன்படுத்திக்கிட்டே வாங்க. இந்த காலகட்டம் போலயே நீங்கள் கடத்திட்டீங்கன்னா வருங்காலங்கள் எல்லாமே சிறப்பான காலமாக இருக்குதுங்க.